சொன்னால் சுபேசன் சந்தைக்கு போனது, கறி வாங்க தான் போனது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு மீன், ஒரு மீனே வந்து ஒரு மூன்று கிலோ இருக்குமாம். அந்த மீனின் பேர் வலையா மீனா. ஆனால் வந்து அது சூற மீன் மாதிரி தான் இருக்கு. சூ
பெரிய சுறா ஒன்று மாட்டிருக்குது. என்ன பேர் என்ன பேர் சொன்னாந்தா அண்ணா? எனக்கு என்ன பேர் என்ன சொன்னாந்தால்? வலையா வலையா. நல்ல டேஸ்டாக இருக்குமாம்மா. சும்மா அடியாம மௌனம்.
பாருங்க எவ்வளோ துண்டுகள் வந்திருக்குன்னு சொல்லி. இது எங்களுக்கு எப்படியும் ஒரு நாங்கள் இருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய கல்ல நாலு பேர், நான், சம் வெந்தயம், சம் உள்ளி, garlic, some onion, some green chilli.
பொரிக்கிற சரி, கையில் என்ன பதம் கவனம்.
இந்த பொரியல் மீன் பாருங்க எப்படி இருக்குன்னு சுடுவது வர. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்னைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மதிய சமையல் தான் பார்க்க போறீங்க. என்ன சமைக்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா பருப்பு பால் கறி வச்சிருக்கா. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேசன் இன்றைக்கு சந்தைக்கு போனது, கறி வாங்க தான் போனது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு மீன், ஒரு மீனே வந்து ஒரு மூன்று கிலோ இருக்குமாம். அந்த மீனின் பேர் வலையா மீனா. ஆனால் வந்து அது சூற மீன் மாதிரி தான் இருக்கு. சூற மீன் பெரிய இடமும் எங்களே தெரியல. ஒரு மீன் மட்டும் தனியாக மூன்று கிலோ மீனுன்னு சொல்லி வாங்கி கொண்டு வந்தது. அதைத்தான் கறி வைக்க போறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மீனை வந்து பார்த்துட்டு வருவோம். முழுசா அறிக்கைக்கே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு வருவோம். ஓகே,
வாங்க.
பெரிய சுறா ஒன்று மாட்டிருக்குது. என்ன பேர் என்ன பேர் சொன்னாந்தா அண்ணா? எனக்கு என்ன பேர் என்ன சொன்னாந்தால்? வலையா வலையா வலையா. நல்ல டேஸ்டாக இருக்குமாம்மா. சும்மா அடியாம மௌனம்.
பறக்கும் தலையிலுங்கோ ரத்தம் பறக்கும்.
இதை பண்ணு.
ஆ இது என்ன படங்கள்லாம் பார்த்துருக்கேன் இதை வெட்டுறத. இன்னைக்கு நேரில் வெட்டுறதை பார்ப்போமே. இந்த வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கேன் இந்த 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 மீன் வெட்டுறது. இப்போ இன்றைக்கு இதை பா வெட்டுறதை பார்ப்போம். ஈரல் மாதிரி தான் கிடக்கண்ணே, மாட்டு ஈரல் மாதிரி. ம் ம்.
பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு பெரிய மீன். ஒரு மீன் மட்டுமே மூன்று கிலோவாம். அதோட பேர் வந்து வலையா மீனாமன்னு சொல்லி வாங்கி கொண்டு வந்திருக்கு சுபேஷன். பாருங்க அந்த மீன் நினைச்சு பாருங்க எவ்வளவு துண்டுகள் வந்திருக்குன்னு சொல்லி. இது எங்களுக்கு எப்படியும் ஒரு நாங்க இருக்கிற பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய கல்ல நாலு பேர், நான், அம்மா, அஸ்மி, அப்பா, சுபேஷன். அஸ்மி வந்து பெரிய அளவுல சாப்பிட மாட்டேன். நாங்க சாப்பிட்டாலும் வந்து இது எப்படியும் ஒரு நாலு நாலு அஞ்சு நாளுக்கு காணும் போலடக்க அவ்வளவு மீன் இருக்குது. அவ்வளவு நிறைய துண்டுகள் இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா துண்டுகள் எல்லாமே நல்ல தசஞ்சு நல்ல சத துண்டுகள் எப்படி இருக்கண்டு. என்ன செய்ய போறோம்னு சொன்னா இது எல்லாமே வந்து நாங்க கறியும் வச்சு பொரிக்கவும் போறோம். இந்த தலையில பெருசா பாருங்க, தலையில அந்த ஒரு பக்கம் என்னன்னு சொல்றது,
நாடு மாதிரி நாடு நாடுன்னு சொல்லுவோம் நாடு.
இங்கே எவ்வளவு பெரிய மீனுண்டு பாத்தீங்களா?
ம்
இதான் வந்து கறி வைக்க போறோம். அது வந்து துண்டுகளா வந்து வெட்டியே கொண்டு வந்திருக்கு சுவேசன். அப்ப இதை கறியை வச்சுட்டு நாங்க வந்து களிப்பழம், புளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பால் எல்லாமே செஞ்சு வச்சிருக்கு. நல்லபடியா இதைத்தான் இதை ஃபர்ஸ்ட் டைமா சாப்பிட போறோம். சூற மீன் டேஸ்ட் தான் இருக்குமான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா அந்த துண்டுகளை பார்க்கவே தெரியுது சூற மீன் மாதிரி தான் இருக்குமான்னு சொல்லி. ஆஹ் இதை கறியும் வச்சு நல்ல வடிவா பொரிச்சு சாப்பிடுவோம். என்ன ஓகே வாங்க, இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா கறியை வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். வாங்க. சட்டி வந்து நல்லா சூடாகட்டும். ஓகே, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு கொஞ்சம் நான் வித்தியாசமா சமைக்க போறேன். என்னன்னு சொன்னா இங்கிலீஷால சொல்லி சொல்லி சமைக்க போறேன். நான் யோசிக்காதீங்க என்னடா அப்பான்னு சொல்லி. இங்கிலீஷ் கொஞ்சம் பழகுவோம். வேணும்னு சொன்னா அஸ்மிக்கு சொல்லி கொடுக்கத்தானே வேணும். அதனால வந்து கொஞ்சம் சும்மா ஃபன்னா பண்றதுக்காக உங்களுக்கு இங்கிலீஷால தான் நான் வந்து இது பண்ண போறேன். ஓகே, இங்கிலீஷ் என்னொன்னு வருவது இல்லை.
ம் கோகோனட்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சட்டி சூடாக சூடாகிட்டு இப்போ வந்து சம் கோகோனட் ஆயில் விட்டிங். சரியா?
என்ன அது நீ அப்ப சொல்லாமையே செய்யலாம் சேச்சி.
இல்லை, அப்படி அப்படித்தான்.
சட்டியை தமிழ்னு சொல்லி கோகோனட் எண்ணெயை சொன்னால் என்ன இது?
ஆ, இது என்ன எண்ணெய் வருது இல்லை, எண்ணெய் கட்டியா போயிட்டு.
ஓ
ஓ my God, எண்ணெய் வந்து பனிக்கு வந்து கட்டியா போயிட்டு.
கொஞ்சம்
சம் கடுகு, சம் வெந்தயம், Some உள்ளி, garlic, some onion, some uh, green chilli, some கருவேப்பிலைக்கு என்ன இங்கிலீஷ்?
சரி, அதெல்லாம் படிச்சுட்டு
சம் கருவேப்பிலை தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. கருவேப்பிலைக்கு என்ன இங்கிலீஷ் வந்து சும்மா பழகுவோம். Okay okay now mixing mixing. Okay, cooking cooking to
கொஞ்சம் தமிழாலே சொல்லுங்க. வேண்டாம்.
ஆமா, என்ன தமிழால சொன்னா எல்லாருக்கும் தெரியும். என்ன கொஞ்ச நேரம் என்னன்னா வதங்கி வரட்டும், அதுக்கு வந்து இங்கிலீஷால சொல்ல போறேன். Some time cooking well. Okay okay, இப்போ வந்து நல்லா வதங்கி நான் அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு.
தக்காளி பழம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா வதங்கிட்டு இப்போ என்ன செய்வோம்னா பால் விடுவோம். பால் விட்டு உப்பு புளி தூள் எல்லாமே போடுவோம். ஓகே, இதுக்கு தேவையான அளவு தூள், உப்பு உப்பு அதோட புளியும் விடுவோம். இது நல்லா அப்படியே கொதிச்சு வரட்டும். ஓகே, இப்படி அந்த புளியும் விடுவோம். ஓகே, இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இது வந்து குழம்புக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க, ஒரு பெரிய தலை துண்டும் மீன் துண்டு, மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை இது எடுத்து வச்சிருக்கேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பொரியலுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். பொரியலுக்கு நல்ல அளவான துண்டுகளை வந்து எடுத்துப்பேன். இப்போ வந்து நாங்கள் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம் இது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு வந்து கொதிச்சிடுவாங்க. பாருங்க, குழம்பு வந்து கொதிச்சு வந்துட்டு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்க மீன் எல்லாத்தையும் போடுவோம். தலை மீன் எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். ஓகே, குழம்பு கொதிச்சு வத்தி வரட்டும். இதோட வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மேலால தக்காளி பழத்தையும் போடுவோம். ஓகே, மீன் குழம்புக்கு தக்காளி பழம் தான் மெயின்.
ஓகே, நல்லா கொதிச்சு வரட்டும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து மீனை வந்து பொரியலுக்குலா பொரியலுக்காக உப்பு தூள் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா பிட்டட்டி அப்படியே ஊற விட்டுருக்கிறேன். இது வந்து இந்த கறி கொதிக்கு மட்டும் நல்லா ஊறி ஊறட்டும். பிறகு நாங்கள் பொரிப்போம்.
இதை பொரிச்சது என்ன செய்யுது? வெங்காயம் எல்லாம் அப்படி எப்படி போடுவாங்க?
மேலால் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். நல்லா சாதம் துண்டு தானேம்மா, இந்த நல்லா இருக்கும்.
ஓ ஓ
ஓகே,
அப்போ இன்றைக்கு மீ என்ன வெங்காயமெல்லாம் போட்டு பொரிச்சு ஒரு புடி பிடிப்போம்,
ஓ எல்லாருமா சேர்ந்திருந்து சாப்பிடும் நல்ல வடிவா.
சாப்பிடுவோம். ஓ
ஓகே ஓகே வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக எங்களுடைய குழம்பு வந்து ரெடியாக இருக்குது பாருங்க. மீன் குழம்பு எப்படி வத்தி வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் இதை இறக்குவோம். இறக்கி போட்டு எங்களோட மீனை வந்து பொரிப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மீன் வந்து உடையாமல் நல்ல துண்டு துண்டாக வந்திருக்குங்க.
படுக்கணும். ம்
ஓகே, அடுப்பு அடுப்பு கொஞ்சம் அது அதுக்கு முன்னாடி சட்டியை வச்சு மீனை பொரிப்போம். இங்கே பாருங்க, நல்லா ஊறி வந்திருக்கு மீன்.
ம்
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்தோன்னு இருக்கு. எண்ணெய் கொதிச்சோன்னே அந்த மீனை பாருங்க. இந்த மீனை பார்க்க தான் செம்மையாக இருக்கு பார்க்க. எப்படி இருக்குங்க
என்ன பொரிக்க முதலே செம்மையாக இருக்குது செம்மையாக இருக்கண்டா இப்போ பொரிச்சு.
டேஸ்ட் போக போதா?
ஆ
ஆ, அதை பார்க்க அந்த துண்டை பார்க்கவே நல்ல நல்ல இதாக இருக்குது.
ம்
இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் எண்ணெய் இங்கே கொதிச்சிருக்கோமா, இப்போ போடுவோம்.
பொரிக்கிற சரி, கையில் என்ன வரணும்.
ஆமாம், ஓகே,
ம் இப்படி தான் போடணும்.
பொரிக்கட்டும் நல்லா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் செம சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு என்னென்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். வாங்க வாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி சோறு.
ம்
எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்து மீன் பொரியல்.
ம்
அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு பால் கறி.
ம்
அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக மீன் குழம்பு.
ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்து சரியாக சாப்பிட போகிறேன். வடிவாக போட்டு சூப்பராக சாப்பிட போகிறேன். இந்த மீன் பொரியலுக்கு தான் சரியான வெயிட்டிங்.
ஏன் சரி தனியாக சாப்பிட்றீங்க?
ஆ, அஸ்மிக்கு சாப்பாடு வேணாமா?
ம் ஆ
இப்போ நான் என்ன செய்யறது? ஆ சொன்னால் இந்த மீன் கறியை மூடுவேன். அடுத்து வந்து எனக்கு அந்த மீன் பொரியல் சாப்பிட்றதுக்கு தான் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். மீனை பார்த்தீங்களா, நல்ல துண்டு மீன். மீன் பொரியல் அப்படியே இருக்க கிட்ட கொண்டு வந்து காட்டுங்கம்மா.
பார்த்தீங்களா சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் எப்படியே இந்த குழம்போட குழச்சிட்டு பருப்பையும் போட்டு குழச்சிட்டு இந்த பொரியல் மீன் பாருங்க எப்படி இருக்குன்னு சுடுவது வர ம் போட்டு ம்
டேஸ்டாக இருக்குதா?
ம்
இறைச்சி மாதிரி இருக்குமே இந்த மீன்.
டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது.
ம் ம்
குழம்பும் நல்லா இருக்குது. ம் ம் நல்லா இருக்கு. அது சரியாம்மா?
ஆ ஆ
எல்லாம் சரி. இறைச்சி மாதிரி இருக்குமான்னு சொல்றீங்க.
ஆ
நீங்க இறைச்சி சாப்பிட மாட்டீங்க. ஆனால் இது இறைச்சி மாதிரி தானே இருக்கும். அதை என்னன்னு சாப்பிடுவீங்க?
இறைச்சி மாதிரி துண்டு துண்டு அதை சொன்னேன் தசையாக இருக்கு.
துண்டு துண்டா இருக்கு சதையா. இப்படித்தான் இறைச்சியும் இருக்கிறது. ஏன் நீங்க இறைச்சி சாப்பிடல?
அது எனக்கு விருப்பம் இல்லைம்மா, அதனால் சாப்பிட்றேன் இல்லை.
இப்படித்தான் அதுவும் துண்டு துண்டா இருக்கும் மீன் மாதிரி.
அது விருப்பம் இல்லைம்மா, அதை விடுங்க.
ஓகே,
நான் இப்போ இப்போ சாப்பாடு அது எப்போ இருந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சேன்.
நல்லா இருக்கு குழம்பு.
ம்
ம் குழம்பு அந்த டேஸ்ட், அந்த மீன் டேஸ்ட் வந்து குழம்புல இறங்கிருக்கு, நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கும். ம் பருப்பு கறி, சோறு, ம் வேற லெவலில் இருக்கு. ஓகே,
சாப்பிட்டு அப்புறம் வாழைப்பழம் முதல்ல கொண்டு வந்து
வாழைப்பழம் எல்லாம் இருக்கு. வாழைப்பழம் இருக்கு, பலாப்பழம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ ம்
சாப்பிடும். என்னண்டாமா
ஆ
பே மீனோட பேரை மறந்துட்டேன்.
வளையா
வளையாவா தலையாவா கிளையாவா பேர் நம்ம பேரை மறந்துவேன்.
வளையா மீன், வளையா மீன்
இந்த இதான் இந்த மீன் வந்து சாப்பிடலாம். ஆனால் இந்த மீன் இந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, மீனை பார்த்தா வந்து சூற மீன் மாதிரி தான் இருக்குது. சூற மீன் வந்து பெரிய மீன் மாதிரி தான் கிடக்கு. ஆனால் நல்ல ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்டாகவும் இருக்குது. இது பொரியலுக்கு வந்து சூப்பராக இருக்குது. நல்ல சதையா நல்ல துண்டு துண்டு அப்படியே வருது. சோறோட சாப்பிடாம நல்லா இருக்கு. ம்
நல்லா இருக்கா?
ம் சூப்பர். ம் நான் என்ன சொல்ற, சூப்பராக இருக்கு. நீங்களுமே வந்து இந்த மீன் வாங்கி சாப்பிட்டு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. வாங்கி சாப்பிடாக்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னா இது வந்து சந்தைக்கு இன்றைக்கு தான் வந்துட்டு போல இருக்கு. வளமையாக வந்து பெரிய மீன்கள் வாரையில வந்திருக்கு. சுபேசன் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். நல்லா இருக்கு. மீன் குழம்பு, பருப்பு கறி, மீன் பொரியல், குத்தரிசி சோறுக்கு எல்லா சாப்பாடுமே வந்து எல்லா கறியுமே வந்து டேஸ்டாக இருக்கும்.
ஒரு கீரையை கொண்டு வச்சுருந்தா
நல்லா இருந்திருக்குன்னா ஏன் வைக்கல நீங்க?
நான் வெளியில் வேலை இல்லாமல் வெளியில் வேலை நேரம் இல்லை.
ம் வெளியில வேலையாதான். ஓகே, சாப்பிடுவோம். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம் நம்ம, சரியா?
ம் ம் அப்படியே இதில் கொண்டு வந்துருக்கலாம் தட்டில் வாழைப்பழத்தை வாழைப்பழத்தை
அது இப்போ வந்து சாப்பாடு சாப்பிட முடியாது, வாழைப்பழம் பலாப்பழம் எல்லாம்.
சாப்பிடுவோம்.
ம் நான் சாப்பிட்றத பார்க்கவே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது. அதோட வந்து நாங்கள் இப்போ வழியாக சாப்பிடுவோம். உங்களை வீட்டில் இருக்கிற ஒருத்தருமே நான் சாப்பிட்டுட்டு தெரியும் தானே சாப்பாடுன்னு சொன்னால் அதை யார் சமைச்சானே, நானே சமைச்சானே இல்லை அம்மா சமைச்சானே, முதல்ல சாப்பிட்றது நான் தான். அந்த வேலையில் இன்றைக்கு வந்து சாப்பிட்டேன். அதே போல் வந்து மற்றாக்கள் சாப்பிட்டு அதை வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்னன்னு சொல்கிறேன், அந்த பெரிய மீன் வந்து மூன்று கிலோ மீன் வந்து எப்படி உங்களுக்கு அஞ்சு நாளைக்கு கறிக்கான மாதிரி அவ்வளோ துண்டு வந்திருக்கு. ஒரு அஞ்சு நாளைக்கு தொடர்ச்சியாக வைக்கல, அது எப்படி கொண்டு விட்டு ஒரு நாளைக்கு மாறி மாறி தான் வைக்கணும். தொடர்ச்சியாக வச்சா மீன் வந்து வெறுத்து போயிடும். அதனால வந்து இருக்கிறது வந்து வைப்பேன். அதே போல் வந்து சாப்பிட்றேன். வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் சாப்பிடு இந்த மீன் வந்து நீங்களும் சமைச்சு சாப்பிடுந்தா கமெண்ட் பண்ணுங்க. சமைச்சு சாப்பிடாதாக்கள் வந்து வேண்டி சமைச்சு சாப்பிடுங்க. அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.